Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம பாலக்கீரை அழகாக வளர்த்து எப்படி அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்றும் வளர்க்குறதுக்கு பெருசாலாம் மெனக்கட வேண்டியது இல்லைங்க. நம்ம ஆல்ரெடி பேக்லேயோ பாட்லேயோ வேறு ஏதாவது செடிகள் வச்சுருப்போம். பாலக்கீரைக்குன்னு தனியாகலாம் எதுவும் பாட்டோ பேக்கோ ஒதுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நான் இதில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா தக்காளி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த செர்ரி தக்காளி. இப்போ வந்து மேலே வந்து காய்ச்சிருக்கு, குட்டி தக்காளியே காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் அது உள்ளேயே வந்து மணத்தக்காளி கீரை இருக்கும். இது பாருங்கள், இது மணத்தக்காளி கீரை. இது வந்து தானாக வளர்ந்தது, நான் விதை போடலை. தக்காளிக்கு மட்டும்தான் இந்த பேக். ஆல்ரெடி கொத்தமல்லி போட்டிருந்தேன். தக்காளி வளரும் போது கொத்தமல்லியும் வளர்ந்தது, அப்போ எடுத்துட்டேன். கொத்தமல்லி எடுத்த உடனே பாலக்கீரையோட விதை ஒரு 5-6 விதையை ஊனி விட்டேன். ஒரு குழிக்கு ஒரு 5 விதை அப்படி தான் நம்ம போடணும். குழி எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்ம விரல் இருக்கு இல்லைங்களா, விரலை இந்த அளவுக்கு குழி எடுத்தோம்னா போதும். இந்த அளவுக்கு இப்படி அழுத்தி விட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி அந்த பேக்கில் எல்லாமே நம்ம மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அப்படி அழுத்தி விட்டு இதில் ஒரு 5 விதையை போட்டுட்டு மூடி விட்டுருவேன், அவ்வளோதான். மூடி விட்டுட்டா இங்கே பாருங்கள், இதில் 2 இடத்துல நான் விதை போட்டேன். இந்த 2 இடத்துலையும் இப்படி கொத்தா நிற்கிது பார்த்தீங்களா, இப்படி வந்துடும் நமக்கு. ஒரு 2 மாதத்தில் இந்த அளவுக்கு வந்துடும். நம்ம 5 மாதம் அல்லது 6 மாதம் வரைக்கும் அந்த இலையை மட்டும் கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா போதும். அதுதான் பாலக்கீரை. இங்கே பாருங்கள், இவ்வளோ கட் பண்ணேன். கட் பண்ணதுக்கப்புறம் தான் யோசனை வந்துச்சு, அழகாக ஒரு வீடியோவாக பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த 2 இதுலேயும் வந்திருக்கு இல்லையா. தனியாக நான் பேக்கில் வளர்க்கலை, இந்த ஒரே பேக் தான். கிட்டத்தட்ட எப்பயுமே அதில் வந்து ஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பயிர் மேலே போயிடுச்சு அப்படின்னா, இப்போ தக்காளி ஹைட் போயிடுச்சு, 2.5 அடிக்கு போயிடுச்சு, அது கொடி மாதிரி வருங்கிறனால கீழே இருக்கிற பார்ட் நமக்கு சும்மா தானே இருக்குது. அதனால வந்து ஃபஸ்ட்டு கொத்தமல்லி போட்டு எடுத்துகிட்டு இப்போ பாலக்கீரை நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இப்படி வந்துருச்சு. இப்போ இந்த பாலக்கீரையை இதை மட்டும் கட் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டான ஒரு கீரை அப்படின்னா பாலக்கீரை. உங்களுக்கு வீட்டில் கீரை ரெகுலராக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக்கில் சும்மா சைடில் ஒரு 5 விதை போட்டு விட்டிங்கனாவே போதும். நீங்கள் ரொம்பவெல்லாம் மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை. அழகாக நீங்கள் வாரம் ஒரு தடவை பாலக்கீரை கட் பண்ணிகிட்டே இருக்கலாம். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். முக்கியமாக மருந்து, ஒரு பொட்டு மருந்து கூட நம்ம கெமிக்கல் மருந்து போடுறதில்ல. உங்களுக்கே தெரியும், பஞ்சகவ்யம், மீனமிலம், பயோ ஃபர்டிலைசர் இப்படி தான் நம்ம போட்டுட்ருக்குறோம். அதனால் நான் பூச்சி விரட்டி கூட அதிகமாக அடிக்க மாட்டேன். சாதாரணமாக நார்மல் பூச்சி விரட்டி, ஏன்னா நம்ம தான் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கிறோம்ல, புது புது செடியாக வைக்கிறதுனால பெருசாக பூச்சி தாக்குதல்கள் வராது. அதனால் நம்ம நார்மலாக வேப்பெண்ணெய் கூட நம்ம தெளிக்கிறது இல்லை. அதை கட் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா பாலக்கீரையை, அவ்வளோதான். இது வந்து நமக்கு ஒரு நாள் சமையலுக்காச்சு. இந்த மாதிரி ஒரு 4 பேக்கில் ஒரு 5-5 விதையை போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு பாலக்கீரை வந்து ஈஸியாக நம்ம வந்து சமைச்சிக்கலாம். பாலக் பன்னீர், இன்னும் எவ்வளவோ டிஷ்ஷஸ் இருக்கு இல்லையா, யூடியூப்பில் நிறைய போட்டிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பாலக்கீரையை. விதை வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். கேட்லாகில் கூட ஆர்டர் நான் ஆட் பண்ணி விட்ருக்கேன். வாட்ஸ்அப் கேட்லாக் பாருங்கள், அதில் எல்லாமே தனித்தனி கேட்டகரியாக பிரித்து ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க ஈஸியாக அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.